23ஆம் பாசுரத்துல ஆண்டாள் பரபிரம்மத்தின் வடிவான பரமாத்மாவின் மிடுக்கையும் அழகையும் விவரிக்கிறாங்க. ஊழி காலத்துல பிரபஞ்சம் அசைவின்றி பிரம்மத்தோட ஒடுங்கி இருக்கும். அனைத்தும் ஏகமான நிலையில பிரிவேதும் இல்லாத ஒடுக்கம். சத்தும் அசத்தும் ஒன்றாகிய நிலையில நல்லது கெட்டது என்ற பேதமில்லை. காலமும் கர்மாவும் கூட செயலின்றி ஸ்தம்பித்து கிடக்கும். அந்த ஊழி காலத்துல ஓய்வு கொண்டிருக்கும் ஆதி நாராயணனை போல தன் பெருமைகளையெல்லாம் யோக நித்திரையில் ஒடுக்கி விழிமூடி கிடந்த கோபாலனின் அழகை பாடிய ஆண்டாள் அவன் உறக்கத்திலிருந்து விடுபடும் திருப்பள்ளி எழுச்சியின் கம்பீரத்தை பாடுகிறார். மழை காலத்தின் போது குகைக்குள் ஒதுங்கி உறங்கி இருக்கும் சீற்றமிகு சிங்கம் தானும் மானும் கூட ஒன்றென ஒடுங்கி இருக்கும். விழிக்கும் போது சிலிர்த்து எழும், சுயத்தை உணர்த்தும், பிடரியை சிலுப்பும், கண்களில் பொறி பறக்க பெருங்கர்ஜனையுடன் தன் சிறப்பை கானகத்துக்கே எடுத்துரைக்கும் காட்டின் ராஜா தான் என்று உணரும் உணர்த்தும். அதுபோல எழுந்த கண்ணனே, மிடுக்குடன் நடை போட்டு உமது சிங்காசனத்தில் எழுந்தருளுங்கள். புவனத்தின் சக்கரவர்த்தி நீரே. எப்பேற்பட்ட சிங்காசனம்! எவரும் வீழ்த்த முடியாத உறுதியான சிங்காசனம். உமையன்றி இன்னொருவர் பிரபஞ்சத்தின் மகாராஜாவென பறைசாற்ற இயலாது. நீரே ஆட்சி புரியும் ஆண்டவன். சிங்காசனத்தில் சிம்மத்தை போல் கொலுவிருந்து எம் குறைகளை கேட்டு களைவாய். கண்ணனே மன்னனாக வீற்று மக்களின் குறை களைய வேண்டுகிறார் ஆண்டாள். பள்ளி எழுந்தவுடன் ஆயர்கள் தங்களை பற்றி எதுவுமே கூறல. பிரபஞ்சத்தில உழலும் ஜீவாத்மா நமக்காக துதிக்கிறாங்க. நீ ராஜா, நாங்கள் பிரஜை. நீ பிரம்மம், நாங்கள் பொய்யுடல் தாங்கிய ஜீவாத்மா. உமது ஸ்தானத்தில் வீற்றிருந்து எங்கள் குறைகளை போக்குங்கள் என்று துதிக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன குறை? பாவை நோன்பு நோக்கும் பெண்களுக்கு தங்கள் சங்கல்பம் பூர்த்தியாக வேண்டும் என்ற விருப்பம். கோதை நாச்சியாரின் விருப்பமோ அவனன்றி வேறில்லை. வருவான், நம்மீதும் கருணை பார்வை செலுத்துவான். காத்திருப்போம். பாசுரம் சொல்லி நிறைவு செய்கிறோம். ஆண்டாள் திருவடி சரணம்.
மாரிமலை முழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிற் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவிலில் நின்றெங்களை போந்தருளி ஒப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய்.